தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஒரு சீஃப் மினிஸ்டர் வந்து அவதூறு ஷானா சொல்ல முடியுங்க? ஒரு ஹோம் மினிஸ்டர் இவங்க என்னத்துக்கு என்ன தீபம் ஸ்டாலினா இவரு, இல்ல வேற என்ன ஸ்டாலின் இவரு? என்னைக்கு ராகுல் காந்தி வந்து விஜயோட தொலைபேசியில கரூர் இன்சிடென்ட் அன்னைக்கு பேசினாரோ அன்னைக்கே ராகுல் காந்தி வந்து mk stalin முதுகில் அரசியல் ரீதியாக குத்தினார். ஒரு புகைப்படம் கொடுத்திருக்கிறார், வீடியோ கொடுத்திருக்கிறார் அமித்ஷாவிடம் எடப்பாடி பழனிசாமி என்பதை நான் ஊர்ஜிதம் செய்கிறேன். வீடியோல
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் டெல்லியிலிருந்து இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் delhi rajagopalan அவர்கள். வணக்கம்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம் Shankar.
Happy new year, happy Pongal.
Thank you, thank you, thank you, thank you.
பரபரப்பான நாளாவே இந்த வருஷம் தொடங்கியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். jananayagan படம் குறித்து ஒரு பக்கம் ஒரு பேச்சுவார்த்தை போகுது, இன்னொரு பக்கம் கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் வந்து திமுக அதிமுக போன்ற கட்சிகள் வந்து பேசிட்டு இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். பாமக அப்படிங்கிற கட்சி வந்து என்டிஏ கூட்டணியில இணைஞ்சிருக்கு. சூட்டோட சூடா வந்து எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை நேற்று இரவு சந்திச்சு பேசியிருக்காரு. டெல்லியில ஒரு பரபரப்பான அரசியல் சூழல், அது அப்படியே இங்கே தமிழ்நாட்டிலையும் வந்து தொடர்ந்து அது நீட்சியா போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். என்ன அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு செய்தியாக சொல்லி அனுப்பியிருக்கிறார்?
நான் அவதூறு அமித்ஷா இல்லை, நான் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய அமித்ஷா இல்லை.
ம்.
நான் திமுகவை விரட்டுவதற்கு, ஓட வைப்பதற்கு, டெபாசிட் அழைப்பதற்குத்தான் நான் அமித்ஷா என்று பெயர் என்று சொல்லியிருக்கிறார். முடிஞ்சு வச்சு.
ம்.
ரொம்ப அமித்ஷா வந்து எப்படி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு பாருங்க, அமித்ஷா அவனுடைய காமெண்ட்டை பத்தி அவதூறு ஷான்னுட்டு அது அப்படி சொன்னது
ம். ம்.
நடக்க போகுது. ஒரு சீஃப் மினிஸ்டர் வந்து அவதூறு ஷானா சொல்ல முடியுங்க? ஒரு ஹோம் மினிஸ்டர் இவங்க என்னத்துக்கு என்ன தீபம் ஸ்டாலினா இவரு, இல்ல வேற என்ன ஸ்டாலின் இவரு?
ம். ம்.
யார் ஒண்ணு எது ஒண்ணா பேசலாமா சங்கர்?
ம்.
ஒரு சீஃப் மினிஸ்டர்கிட்ட அளவு வேண்டாம் உங்களுக்கு. நீங்க எடப்பாடி பழனிசாமியோ இல்ல அண்ணா திமுக விட்டுருங்க, உங்களுக்கு 2-3 விஷயம் சொல்றேன் உங்களுக்கு.
ம்.
ஜனநாயகம்ன்றது டெமோக்ராட் பேர் அவருக்கு.
ம்.
திமுக ஆளுங்க ஏய் தானே அந்த சென்சார் போர்டில் நிறுத்திட்டாங்கன்னு சொல்றாங்க, அது ரெட் ஜெயிண்ட் ஆளுங்கிறாங்களா, அது என்ன சொல்றது? அதெல்லாம் வெளில வராதா?
இல்ல, இது முழுக்க முழுக்க சென்ட்ரல் போர்டுனுடைய அந்த கட்டுப்பாட்டுல இருக்கு சென்சார் போர்டு.
அது கம்ப்ளைண்ட் எழுதினது யாரு?
அவங்க தான் தடுத்து நிப்பாட்டுறாங்க.
கம்ப்ளைண்ட் எழுதினது யாரு? அந்த அவருடைய பேக்ரவுண்ட் என்ன? எதனால நிறுத்திது?
இல்ல, படம் பார்த்தவங்கள யாரோ ஒருத்தர் புகார் கொடுத்திருக்காரு, எனக்கு ஆட்சேபணம் இருக்கு.
யாரு? ஒருத்தர் ஒரு on the basis of a letter ஒன்று, அதெல்லாம் விட்டுருங்க, ஜனநாயகத்தை விட்டுருங்க. இப்போ KN Nehru கேட்டிருக்காரு, காங்கிரஸ் ஏன் சப்போர்ட் பண்ணுதுன்னுட்டு அமைச்சர்.
ம்.
அந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு ஒழிஞ்சு போடணும்.
CBI ஒழிஞ்சு போடணும். இப்போ Central Board of Film Certification படி ஒழிஞ்சு போடணும் ஜோதிமணி சொல்றாங்க. இவங்கெல்லாம் விஜயோட போய் ஒட்டிக்கிறதுன்னா திமுக விட்டுருங்க. எதுக்கு திமுக இருக்கீங்க? என்னைக்கு ராகுல் காந்தி வந்து விஜயோட தொலைபேசியில கரூர் இன்சிடென்ட் அன்னைக்கு பேசினாரோ அன்னைக்கே ராகுல் காந்தி வந்து mk stalin முதுகில் அரசியல் ரீதியாக குத்தினார். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பெருத்த ஏமாற்றம். நீங்க எடப்பாடி பழனிசாமிலாம் நியூஸ் இல்லைங்க சங்கர்.
இல்ல, இன்னைக்கு காலையில கூட்டணி குறித்தெல்லாம் வந்து பேசல, நாங்க வந்து தமிழ்நாட்டு அரசியல் நிலவரம் குறித்து தான் வந்து அமித்ஷாட்ட பேசிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்றார்.
இன்னைக்கு தேதி
கூட்டணி குறித்து அப்ப நிச்சயமா பேசவே இல்லையா? மற்ற அலைன்ஸ் யார் யார் வரப்போறாங்க, என்னென்ன விஷயங்கள் குறித்துங்கிறதெல்லாம் அதுல இன்னைக்கு பேசப்படலையா? அமித்ஷா இன்ஸ்ட்ரக்ஷனா கொடுக்கலையா? நம்ம டிடிவியை சேர்த்துக்கணும் அல்லது புதிய தமிழகத்தை சேர்த்துக்கணும் அல்லது தேமுதிகவை சேர்த்துக்கணும் அப்படின்லாம் அமித்ஷா எதுவுமே சொல்லலையா?
எல்லாம் எத்தனை இன்ட்ரெஸ்ட் சங்கர் சர்மாக்கும் ராஜகோபாலனுக்கும், அதை தவிர அமித்ஷாவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் நம்மளை விட 100 மடங்கு இருக்கும். அதெல்லாம் விட்டுருங்க, யார் வரா யார் போறான்னுட்டு.
ம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கல்கட்டால மம்தா பானர்ஜியினுடைய ஒரு ஆதரவு பெற்ற பிரதீக் ஜெயின்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவர் வந்து ஐபேக் பிரசாந்த் கிஷோருக்கு ஆஃபீஸ்ல வேலை செய்யறாரு. அந்த பிரதீக் ஜெயினுக்கு 200 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து.
ம்.
அந்த ஆபீஸ்ல போயிட்டு அந்த 200 கோடி ரூபாயை அவர் என்ன பண்ணாருன்ட்டு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கேட்டிருக்காங்க. அந்த 200 கோடி துபாயிலேருந்து வந்துன்னு சொல்றாங்க.
ம்.
என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் உள்ள வந்துட்டாங்க. இன்னைக்கு ரெய்ட் நடந்தது கல்கட்டால. ஒரு சீஃப் மினிஸ்டர் அந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரெய்டு நடக்கும் பொழுது அந்த ஐபேக் ஆபீஸ் உள்ள போய் அந்த பேப்பர்லாம் எடுத்துன்னு வந்துட்டாங்க.
ம்.
ஒரு சீஃப் மினிஸ்டருடைய அராஜகத்தன்மை. நாளை சென்னையில் இது மாதிரி ஏதாவது ஒரு திமுக முக்கிய புள்ளியினுடைய மருமகனுடைய அலுவலகம், அதுல போய் ஏற்கனவே அவங்கெல்லாம் எஃப்ஐஆர் இருக்குன்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
இங்க எஃப்ஐஆர் ஏற்கனவே இருக்குது. இங்க அந்த பெண் நிறுவனத்தின் மீது ஆக்கிரமிப்பு செய்தால் என்ன ஆகும் சொல்லுங்க?
ம்.
மு க ஸ்டாலின் சொல்லுங்க.
இல்ல, இப்ப நீங்க அவதூறு சொல்றீங்க அப்படின்னு தான் திமுக காரங்க சொல்லுவாங்க. ஆதாரம் இல்லாம delhi rajagopalan பேசுறாரு ஊடகத்துல வந்து, ஆதாரத்தோட பேச சொல்லுங்க அப்படின்னு உங்க மேலெல்லாம் உங்க மேலெல்லாம் வந்து கரிச்சு கொட்டுவாங்க.
அண்ணா அவ்வளவுதான். ஆதாரத்தோட பேசுறான். எம்எல்ஏ என்ன கரிச்சு கொட்டது பரவாயில்லைங்க. இப்ப தேர்தல் வந்தாச்சுங்க தம்பி. இப்ப பாருங்க என்ன என்ன அவதூறுஷான்னு எப்படிங்க சொல்ல முடியும்?
ம்.
அவரு சீஃப் மினிஸ்டர் மம்தா பானர்ஜி பாருங்க, ஆபீஸ்ல போயிட்டு அடிச்சு எல்லா பேப்பரையும் எடுத்துன்னு வந்துட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி ஸ்டாலின் செய்வாரா? என்னங்க இது தமிழ்நாட்டுல ஆட்சி அதெல்லாம் தான் பேசியிருக்காங்க எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவும்.
ம். ம்.
புரியுதுங்களா? அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் பேசியிருந்தது என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊழல் புகார்கள்.
ம்.
நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன், 20ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட்ல mk ஸ்டாலினுக்கு எதிர்த்து, தேர்தலுக்கு எதிர்த்து சைதை துரைசாமி போட்ட வழக்கு வருது. அதை பத்தி என்ன பண்ண போறாங்க? டிடிவி தினகரனுக்கு 2026 பிப்ரவரி 2ஆம் தேதி டெல்லி திகார் ஜெயில இருந்து ஒரு கேஸ் வருது.
ம்.
அது என்ன பண்ண போறாங்க?
ம்.
இதெல்லாம் பேசுவாங்கல்ல.
இத பத்திலாம் வந்து பேசப்பட்டிருக்கா அங்க?
எப்ப கவர்னர் ஒரு பட்டியல் கொடுத்தா அந்த பட்டியலை கொடுத்திருக்காரு அவர், ஊழல் பட்டியல் அவ்வளவுதான், 4 லட்சம் கோடின்னு. இதெல்லாம் ரைட் நடக்கும்.
அமித்ஷாட்டையும் அதை பத்தி விவாதிச்சிருப்பார்ல எடப்பாடி பழனிசாமி?
பண்ணிருக்காரு, எல்லாம் பண்ணிருக்காரு.
எவ்வளவு நேரம் சார் அது நடந்தது? எவ்வளவு நேரம் நடந்தது? ஆனா
45 நிமிடம் நடந்ததாக நான் கேள்விப்படுகிறேன். அதில் ஏன் அந்த விஜய் பாஸ்கர் வந்திருக்காங்க? அப்ப செந்தில் பாலாஜி கனெக்ஷன் இருக்குதா? விஜய் வந்து 12ஆம் தேதி கூப்பிட்டு இருக்காங்களா? அதுக்கு என்ன மாண்புமிகு முதலமைச்சரோ இல்ல கேள்வி நேருவோ அல்லது தமிழக காங்கிரஸ் தலைவரோ ஜோதிமணியோ மாணிக் தாக்கூரோ சிபிஐக்கு அவர் போக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா? சிபிஐ அந்த ஜனநாயகனுக்கு ஒரு வழி, கரூருக்கு ஒரு வழியா? போ, இதெல்லாம் விருட்டுங்க. இன்று காலை ஆளுநர் RN Ravi அவர்கள் ஒரு பொது இடத்தில் பேசும் பொழுது திருப்பரங்குன்ற விஷயத்தில் தமிழக அரசாங்கம் செய்தது தவறு என்று ஆணித்தரமாக பேசியிருக்கிறார். அப்ப RN Ravi RSS சொல்லுவீங்களா நீங்க?
ஆல்ரெடி அப்படிதானே சொல்றாங்க.
உங்க வாயில வந்து இதெல்லாம் சொல்ல முடியுங்களா தம்பி? ஒவ்வொரு பதவியில இருக்குங்களா சார்? நீங்களா தேர்ந்தெடுக்கப்பட்டேன்றீங்க, எந்த ஊழல் தானே சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு பொதுமக்கள் பார்த்துட்டு இருக்காங்கல்ல. ஒரு விஜய்க்கு உங்களால பதில் சொல்ல முடியல. அமித்ஷா பற்றி விஜய் பற்றி ஏன் தெரிவிக்கணும் திட்டவே இல்லை. mk stalin அவர்கள் திட்டி பார்க்க சொல்லுங்க.
விஜய் கூட தான் பாஜகவை திட்டல அப்படிங்கிறாங்க.
இவரு பார்க்க திட்டணும் இல்லை, நீங்க சீஃப் மினிஸ்டரா இருக்கீங்க தம்பி. ஒரு முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகம் வலுவார்ந்த கட்சி, பெரிய கட்சி, தமிழகத்தில் ஆளுகின்ற கட்சி, அதை எதிர்த்து அதிமுக இருக்கு. அந்த மாதிரி கட்சியில் நடக்கும் போதெல்லாம் chief minister should take a political stand. ராகுல் காந்தி என்ன பதில் சொல்ல போறாருங்க சீஃப் மினிஸ்டர்? அமித்ஷா விட்டுருங்க, அவதூறு ஷா சொல்லிட்டாரு, ராங் சைடு ராகுல் காந்தி சொல்லுவார் அவரு. என்னங்க இது? தமிழ்நாடு அரசியல் ஒரு ஒரு சின்ன பின்னமா ஆயிடுச்சுங்களா தம்பி. ஒண்ணு வேணாங்க. நேத்தி ஒரு புகைப்படம் கொடுத்திருக்கிறார், வீடியோ கொடுத்திருக்கிறார் அமித்ஷாவிடம் எடப்பாடி பழனிசாமி என்பதை நான் ஊர்ஜிதம் செய்கிறேன். வீடியோல ஸ்கூலுக்கு வாசல்ல 12 வயசு பையன் கிட்ட ஒரு சாக்லேட் கொடுத்து அந்த பையன் சாப்பிடுறான், கீழே ஊந்துடுறான். அவங்க அப்பா அம்மா வந்து அழறாங்க. அந்த அப்பா வந்து குடி போதையில இருக்காரு, அம்மா வந்து தாலி அரைச்சிருக்காங்க. இந்த மாதிரி நடக்குது தமிழ்நாட்டுல. 6000 விதவைகள் இருக்கிறார் என்று லிஸ்ட் கொடுத்திருக்காரு. அதெல்லாம் பேச போறாங்க. அதை செய்தது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். நீங்க தினம் ஒரு பட்டியல் போட்டு போலாம். நீங்க இதை செய்த நடமாடும் ஸ்டாலின், ஓடும் ஸ்டாலின், நிக்கிற ஸ்டாலின், உதயநிதி, உக்கநிதி, ஒக்காநிதி, அப்படி எதை ஒண்ணா சொல்லலாம். நீங்க எங்க தமிழ்நாட்டுல தினம் ஒரு ப்ராஜெக்ட் பண்றாங்களே, அதை தான் பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றாரு, தமிழ்நாடு அரசாங்கம் கடல்ல போகுதுன்னு லோன் எடுத்துக்கங்க ரிசர்வ் பேங்க்லன்னு சொல்றாரு. அந்த பிரவீன் சக்கரவர்த்திக்கு பதில் சொல்ல முடியல சீஃப் மினிஸ்டரால, நீ இதை பேசுறீங்களே. அந்த பிரவீன் சக்கரவர்த்தி தானே பழனிவேல் தியாகராஜன் அவரும் பேசிக்கொண்டிருந்த போது ஒட்டு கேட்டு அந்த ரிலீஸ் பண்ணது, வீடியோ ரிலீஸ் பண்ணது பிரவீன் சக்கரவர்த்தி. அவர் மேல கேஸ் போட சொல்லுங்களேன் பார்ப்போம்.
ம்.
அதுக்கு வேற மாதிரி கேட்கறாங்க. அது ஒண்ணு எங்கெங்க போகுது தமிழ்நாடு அரசியல் வந்து விஜய் வந்த அப்புறம் பயந்து இருக்காங்க சார் திமுக.
இப்ப விஜய்க்கு வேற சம்மன் குடுத்திருக்காங்க. இப்ப விஜய வந்து எப்படியாவது அழுத்தம் குடுத்து.
செந்தில் பாலாஜி கொடுக்க போறாங்க, செந்தில் பாலாஜி கொடுக்க போறாங்க. விஜய் வந்து குற்றம் சாட்டுகிறார், இது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மூலமாக செந்தில் பாலாஜி மூலமாக செய்யப்பட்டது என்று சொல்லுகிறார். சுப்ரீம் கோர்ட்ல அட்வொகேட் பேசியிருக்காங்களே சார்.
ம்.
சுப்ரீம் கோர்ட்ல இருந்து உங்களுக்கு குற்றம் வந்திருக்கு சார் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு. சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்களே சார். உங்களுக்கு ஜெகதீஷன் கமிஷனை ரத்து பண்ணியிருக்காங்களே சார். சென்னை ஹைகோர்ட் ஜட்ஜி பண்ணதை திட்டிருக்காங்களே சார். அது வந்து விஜய் சுப்ரீம் கோர்ட்ல சொல்லியிருக்காங்க.
ம்.
திருப்பரங்குன்றத்துக்கு அந்த ரெண்டு சொன்ன சரின்னுட்டு ஆக மொத்தம் நீதி அரசர்கள் இல்லாம திமுக அகைன்ஸ்டா எப்படி பேசுறாரு ஸ்டாலின்? ரெண்டு இடத்துல இருந்து கூட்டு பார்த்துக்கு எங்க ரால் நாடு எங்க இருக்குது உங்களுக்கு? சட்ட ஒழுங்கு பிரச்சனை எங்க இருக்கு? அதை கேட்கறாங்க இல்லையா? நீ you look at the point of judges view, don't go by the political thing.
ம்.
Vijay அதை தான் சொன்னார். விஜயினுடைய வெற்றி ஸ்பீச்சில் சொன்னாரு, சுப்ரீம் கோர்ட்டை நான் பேசியிருக்கேன். அதான் ஆதவ் அர்ஜுனா சுப்ரீம் கோர்ட் வாசல்ல இருந்து பேசும்போது சொன்னாரு, எங்க கிட்ட எவிடன்ஸ் இருக்குன்னு.
ம்.
அந்த எவிடன்ஸ் தான் கொடுத்துட்டு வந்திருக்காங்க சிபிஐல.
ம்.
அதை பேஸ் பண்ணி தான் விஜய் கேட்க போறாங்க. விஜய் டிரைவரை ஸ்க்ரூ டிரைவர் வச்சு இப்படி பண்ற மாதிரி ஸ்க்ரூ பண்ணாங்க அவனை. விஜய் டிரைவர் எல்லாம் சொல்லியிருக்காரு அவர்.
ம். ம்.
எங்க ஒரு எஃப்ஐஆர் போறதுன்னா டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ ஆபீசரோ யாராவது போடணும். இன்ஸ்பெக்டரே போட்டிருக்காரு கேஸ்.
ம்.
சிபிஐல கேட்கறாங்க, ராத்திரோட ராத்திரி ஏன் இந்த பணத்தெல்லாம் எரிச்சிங்க 41 பேரு?
ம்.
அதுக்கெல்லாம் செந்தில் பாலாஜி என்ன பதில் சொல்ல போறாரு? அந்த செந்தில் பாலாஜி நிருபர் கூட்டம் வச்சாரு. அதை தவிர 4 ஆபீசர்ஸ் வச்சாங்களே பிரஸ் கான்ஃபரன்ஸ், அவங்களும் சிபிஐ கூட போறாங்க.
ம்.
உங்களுக்கு யார் ஆர்டர்?
இப்ப விஜய்க்கு என்னென்ன கேள்விகள்லாம் கேட்கப்படும் சிபிஐனால?
35 கேள்வி வச்சுக்காங்க ரெடியா. அந்த பள்ளம் எங்க இருந்தது, எதுக்காக செருப்பு அடிச்சாங்க, செந்தில் பாலாஜி என்ன 10 ரூபாய் பாலாஜின்னு போது அவர் பாட்டு பாடுறாரு.
ம். ம்.
அந்த பாட்டு பாடுறதை விட்டு இதெல்லாம் பண்ணாங்க எப்படி இருக்கும்?
ம்.
அதுக்காக தான் கேள்வி கேட்க, அந்த கேள்வி கேட்பாங்க, கிராஸ் கொஸ்டின் பண்ணுவாங்க சிபிஐ.
ம்.
ஒரு செந்தில் பாலாஜி அழைத்தார்களே.
ஓகே.
ஆனா பாருங்க, இப்போ என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் லெட்டர் போட்டது டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸுக்கு KN Nehru மேல தானே. இப்ப இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கமே அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க, சிபிசிஐடி கொடுத்துருக்காங்க, விஜிலன்ஸ் கேஸ் விசாரிக்க போறேங்கிறாங்க. அப்ப எஃப்ஐஆர் போடணும் இல்லை?
ம்.
எஃப்ஐஆர் போட்டா அந்த மந்திரி ரிசைன் பண்ண இல்லை? எங்க எதுக்கு எப்படிங்க நீங்க கண்டினியூ பண்ண முடியும்?
நெறைய சிக்கலான விஷயங்கள் இருக்கிறதா நீங்க பார்க்குறீங்க அப்போ.
சிக்கல் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை 4 பக்கத்தில் இருந்து ஊழல் செய்ததால் ஜனங்களுக்கே பொறிக்கலுங்க சார். ஆன்டி இன்கம்பன்சி 90% இருக்கு சங்கர்.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து எத்தனை விதவைகள், எத்தனை குழந்தைங்க செத்து போயிருக்காங்க சார்? எத்தனை பசங்க involved in drug trafficking sir? தோழமை கட்சிகள்னால் தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவ பெயர் வந்தது. இந்த அரசாங்கம் ஒழிய வேண்டும் என்று பொதுமக்கள் நினைக்கிறார்கள் என்று பரவலாக பேசுகிறார்கள் பெண் விதவைகள்.
இன்னைக்கு கார்த்தி சிதம்பரம் அதிமுக தன்னுடைய தனித்துவத்தை இழந்துருச்சு, பிஜேபியினுடைய உதவியினால அதிமுக வந்து இப்போ இன்டர்னலா நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. டெல்லி பேச்ச அதிமுக கேட்டுக்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு.
அது அவருடைய கருத்து, அவருடைய கருத்து, அதை மதிக்கணும். அவருக்கு சுதந்திர கருத்து இருக்கு. அதே மாதிரி கார்த்தி சிதம்பரம் அவர்களே, நான் ஒரு கருத்து கேட்கிறேன். சைனாவில் விசா எம்பசி கொடுத்து சைனாவிலிருந்து உங்க அப்பா ஹோம் மினிஸ்டர் ஆகும்போது நீங்க பண்ணீங்கன்னு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் CBI case இருக்குது கார்த்திக் சிதம்பரத்து மேல. அது காங்கிரஸ் சொல்லி பண்ணாங்களா? அது காங்கிரஸ் உள்ள இருக்கக்கூடிய கட்டமைப்பு ஒத்து போடல இல்லையா? தாங்களே ஒரு ஊழல் என்று ஜெயிலில் இருந்து வந்திருக்கிறீர்கள் கார்த்தி சிதம்பரம் அவர்களே. அப்ப காங்கிரஸ் ஊழல் உங்களே குழி தோண்டினாங்களா காங்கிரஸ்காரங்களே? அதிமுக பத்தி பேச போறாரு, உங்க அப்பாவை கன்னி கட்சி ஆரம்பிக்க போறாருங்கிறாரு. என்னங்க இது கார்த்தி சிதம்பரம்? என்னங்க இது பேசுறீங்க? நாக்கு இருக்குதா இல்லைங்களா சார் உங்களுக்கு? உங்க அப்பா 100 நாள் ஜெயில இருந்தாரு, நீங்க எவ்வளவு நாள் இருந்தீங்க? கார்த்தி சிதம்பரம் பேசல யார் கேட்க போறாங்க? மாணிக் தாக்கூர் பேசுறதை கேட்கறாங்க எல்லாரும். இப்போ விஜயோட போகணும்னு இவங்கெல்லாம் dmk. ப சிதம்பரம் வந்து ஒரு dmk, கார்த்தி சிதம்பரம் வந்து ஒரு dmk. அதைத்தானே மாணிக் தாக்கூர் சொல்லி காண்பிக்கிறார். அது இப்ப வந்து ஜோதிமணி இப்போ காங்கிரஸ் திமுகவுக்கு சண்டையை தவிர விஜய் கிட்ட போறப்புறம் ஜோதிமணி எதுக்குங்க அண்ணாமலையை பத்தி ட்வீட் போட்டுட்டு அண்ணாமலையினுடைய சொத்து விவரத்தை கேட்கறாங்க? இந்த அம்மா ஓடி போன்னு கேட்டா இந்த அம்மா கேட்டு அவங்க திமுக மேல பாயாது, விஜய் மேல பாயாது, எதுக்கு பாஜக மேல பாயிறாங்க? RSS யார் சொல்றாங்க? என்னங்க இது தமிழ்நாடாங்க இது? நான் பிறந்த தமிழ்நாடா அது?
அமித்ஷாவும் மோடியும் இந்த மாத இறுதியில தமிழ்நாடு வரப்போறதா செய்திகள் வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி எதுவும் செய்திகள் இருக்கா?
28ஆம் தேதி வரப்போறான்னு கேள்விப்பட்டு கண்டிப்பாக திமுகவிற்கு எதிர்த்தாக அவர் பேசுவார்கள். எப்ப அவதூறுஷான்னு சொல்ல முடியுதோ ஸ்டாலினால. dmk வந்து ட்ரக் மேனுஃபேக்சரிங் கழகம் சொல்றாங்க, நிர்மலா சீதாராமனே சொல்லியிருக்காங்க. அது பல பத்திரிகைகள் பிரசுரமாகி இருக்கிறது. அதைத்தான் நான் திருப்பி சொல்லுகிறேன். JP Nadda அவர்கள் சொல்லும்போது டெய்லி மணி கமாவோ dmk அப்படிங்கிறாரு. தினமும் பணத்தை சம்பாதிங்கிறாங்க. கமாவோன்னு சம்பாதிங்கன்னு அர்த்தம். டெய்லி மணி கமாவோ திமுகவாது.
அதுதான் எடப்பாடி பழனிசாமி திருப்பி வந்து கார்பரேட் ஹவுஸுங்கிறாரு. கருணாநிதி இருந்தபோது சொல்ல ஜெயலலிதாவால் சொல்ல முடிஞ்ச அது மாதிரி தீய சக்திங்கிறாரு மிஸ்டர் விஜய். அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு? அதுக்கு ஏன் பதில் சொல்ல தெரியல? அவதூறு சாங்கிறாரு. விஜய் பத்தி ஒரு வார்த்தை ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
என்டிஏ கூட்டணியில டிடிவி தினகரன் உள்ள வருவதற்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா? இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்கறாங்க, ஓபிஎஸ்ஓ சசிகலாவோ சேருவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி தெளிவா சொல்லிட்டாரு. என்டிஏ கூட்டணியில சில கட்சிகள் வரும் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்ததை நம்ம பார்த்தோம். இன்னைக்கு டிடிவி குறித்து கேட்கும்போது பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு போறாரு. என்ன திட்டம் வச்சிருக்காங்க?
அது உள்ள டெஃபினட்டா பேசிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ்சி கொண்டுறணும்னு பாக்குறாங்க. ஓபிஎஸ் வந்து திமுக பக்கம் போவார் போலதான் தெரியுது. டிடிவி தினகரன் விஜய் பக்கம் போவார்னா நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய பொதுக்குழு தீர்மானம்லாம் அப்படிதான் இருக்குது.
பட் ஸ்டில் வந்து இன்னும் ஹோப் வச்சிருக்கோம் என்டிஏக்குள்ள வந்து டிடிவியை கொண்டு வரணும் அப்படின்னு.
என்டிஏ ஒரு பவர்ஃபுல் ஃபோர்ஸ். 2-3 நாளா என்டிஏனுடைய பொதுமக்களிடையே என்டிஏக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் அந்த பாட்டாளி மக்கள் கட்சி உள்ள வந்துட்ட அப்புறம் நல்ல பேர் வந்துடுச்சு. விஜய் அந்த இதை சுச்சுவேஷனை நவிழ விட்டுட்டாரோ என்ற பேச்சு கூட வருகிறது. தவிர விஜய்க்கும் காங்கிரசுக்கும் இருக்கக்கூடிய கள்ள காதல் வெளியே வந்து விட்டது. இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு இடியாகவும் பேரிடியாகவும் பயத்தை புளிய கரைக்கும்.
இந்த மாத இறுதியில அமித்ஷா வர்றதா நீங்க சொன்னீங்க. அப்போ என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுடைய தலைவர்கள்லாம் அந்த மேடையில் இருப்பாங்களா? அந்த மாதிரி எதுவும் வாய்ப்பு இருக்குமா?
இந்த ஜனவரி 26ஆம் தேதி லோக் பவன்ல RN ரவியினுடைய டீ பார்ட்டிலே பாருங்க, என்டிஏ வந்துடுவாங்க. ஏன்னா காங்கிரஸ் போக மாட்டேங்கிறாங்க, திமுக போவாது. சீஃப் மினிஸ்டருக்கு ராகுல் காந்தி மாதிரி சுதந்திர தினமோ குடியரசு தினமோ ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் பேசினா போக மாட்டாரு, ஸ்டாலினும் போக மாட்டாரு. அவங்களுக்கெல்லாம் இந்தியா கிடையாது. இந்திய அலையன்ஸ் சொல்லுவாங்களே தவிர கவர்னர் மீது மரியாதை கிடையாது, அவங்க போக மாட்டாங்க. ஆனா என்டிஏ காரங்களாம் போவாங்க. 26ஆம் தேதி ஜனவரி மாசத்துக்குள்ள அந்த ஒரு ஷேப் வந்துடும்.
அப்போ தை பிறந்தா வழி பிறக்கும்.
பிறந்தாச்சு. தை பிறக்கிறதுக்கு 5 நாள் முன்னாடி ஒரு எஃபெக்ட் கிடைச்சிருச்சு. 7ஆம் தேதி 8ஆம் தேதி கிடைச்சிருச்சு. இன் நட்ஷல் கேட்டீங்கன்னா மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமியோட டெல்லி விஜயம் சக்சஸ்ஃபுல்.
ஓகே சார், நிறைய அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருக்கீங்க. நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
Thank you, thank you.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.